Bharathi Ula இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தையலை உயர்வு செய். வழங்குவோர் Techno Products, Thabam Group of Companies, Auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே. எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே. அதன் முந்தையர் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடே. அதன் முந்தையர் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடே. அவர் சிந்தையில் ஆயிரம் எண்ணம் வளர்ந்து சிறந்ததும் இந்நாடே.
வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானமளந்ததனைத்தும் அளந்திடும் பன்மொழி வாழியவே. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானமளந்ததனைத்தும் அளந்திடும் பன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. சுந்தரனான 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 தானே நானே.
கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும், மண் பயனுற வேண்டுமாய் நடைபெறும் பாரதி உலா உரையரங்கத்திற்கு வருகை புரிந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். கல்லூரியின் துணை முதல்வர் முனைவர் கண்மணி சுப்பிரமணியன் அம்மா, கல்லூரி செயலர் திருமதி கோகிலம் குமணன் அம்மா, கல்லூரி தலைவர் டாக்டர் sethu kumanan ஐயா ஆகியோரின் ஆசியுடன் விழா சிறக்க அனைவரையும் வரவேற்று மகிழ்கிறோம். நன்றி.
திரைப்பட இயக்குனர் எஸ் பி முத்துராமன் உங்களுக்கெல்லாம் தெரியும், ரஜினிகாந்தை வச்சு இருபத்தி ஏழு படங்கள் இயக்கினவர். அவர் என்ன ஒரு சஜஷன் கொடுத்தாருனாக்க, இந்த மாதிரி bharathiyar பத்தின அறிமுகத்தை நம்ம ஏன் why don't you take to the next generation அப்படின்னு கேட்டார். சரி, அப்போ நம்ம ஒரு மீட்டிங் நடத்தி அவங்கள வரவழைக்கிறத விட அந்த பர்டிகுலர் கல்லூரிகளுக்கோ இல்ல பள்ளிகளுக்கோ போய் bharathiyar பத்தின அவங்களுக்கு நம்ம அறிமுகம் செய்ய வேண்டாம், இருந்தாலும் ஒரு கான்டெஸ்ட் நடத்தினாக எல்லாரும் ஒரு ஊக்கத்தோடு அதை கலந்து கொள்வார்கள் இல்லையா? ஆனால் கான்டெஸ்ட்னு வைக்காம ஒரு பாடல் அரங்கம், பேச்சரங்கம், bharathiyar பாடல்களுக்கு நடனம், இந்த மாதிரிலாம் வைத்தா குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப ஊக்கமாக இருக்கும்னு சொல்லிட்டு அதை பத்து வருடங்களுக்கு முன்னால் ஆரம்பித்த அந்த ஐடியாவை சொன்னவர் எஸ் பி முத்துராமன். அன்றிலிருந்து இன்று வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மாணவர்களை சந்தித்திருக்கிறோம்.
நமது கல்லூரியின் இருபத்தைந்தாம் ஆண்டு நிகழ்ச்சியின் போது பாரதி விழா நடைபெறுவது மிகுந்த மன மகிழ்ச்சிக்குள்ளாகிறது. தொடர்ச்சியாக இது மாதிரியான விழாக்கள் நடத்துவது என்பது எளிதல்ல. அதை வெற்றிகரமாக நடத்துவது என்பது மிகுந்த சிறப்பாகும். இவ்விழாவில் பங்கேற்றுள்ள பங்கேற்க உள்ள அனைத்து மாணவிகளுக்கும் எனது வாழ்த்துக்களும் நன்றிகளும். நன்றி, வணக்கம்.
நன்றி.
வாலை குமரியடி கண்ணம்மா வைய காதல் கொண்டோர். சாத்திரம் பேசுகிறாய் கண்ணம்மா, சாத்திரம் ஏது கடி? ஆத்திரம் கொண்டவர்க்கே கண்ணம்மா சாத்திரம் உண்டோடி. மூத்தவர் சந்நிதியில் வதுவை முறைகள் பின்பு செய்வோம்.
காவியம் செய்வோம், நல்ல காடு வளர்ப்போம், கலை வளர்ப்போம், குளிலை வளர்ப்போம், ஓவியம் செய்வோம், நல்ல ஊசிகள் செய்வோம், உலக தொழில் அனைத்தும் முவ்வந்து செய்வோம் என்று பாடுகிறான். உற்பத்திக்காக வெட்டப்பட்ட மரங்களை விட வளர்க்கப்படுகிற மரங்களின் அளவு மிகவும் குறைந்து வருகிறது. நாட்டு பருவங்களை அறிந்து மரம் நட்டால் நல்ல காடு வளர்க்கலாம். அதற்கு ஏற்ற பருவங்களில் நம் மரங்கள் நட்டு காடு வளர்க்க வேண்டும்.
அனைவருக்கும் நன்றி.
எளிமையான தோற்றமும் முறுக்கு மீசையும் நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் பாரதிக்கே உரித்தான தனி சிறப்புகள். தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம், தெலுங்கு, பிரெஞ்சு, ஹிந்தி முதலிய பல மொழிகளையும் கற்றறிந்து பன்மொழி புலவராக விளங்கிய பாரதி தமிழ் மொழியினை பிற மொழிகளோடு ஒப்பிட்டு பார்த்து யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடி தாய்மொழியாம் தமிழ் மொழியின் தனிச்சிறப்புகளை உலகிற்கு எடுத்து காட்டினார்.
தமிழின் அருமை பெருமைகளை நன்கறிந்து என்றென்றும் மொழியின் வளம் குன்றாமல் நிலைத்திருக்க விரும்பிய பாரதி, சொல்லின் உயர்வு தமிழ் சொல்லே அதை தொழுது படித்திடடி பாப்பா என்று பாடி குழந்தைகளின் உள்ளத்தில் மொழிப்பற்றினை விதைத்தார். ஒரு சிறந்த சமூக சீர்திருத்தவாதியாக தமிழக மக்களிடம் மூழ்கி கிடந்த மூடப்பழக்க வழக்கங்களை அறவே அகற்ற அரும்பாடுபட்டார். ஆணாதிக்கம் மேலோங்கி இருந்த காலகட்டத்தில் பெண் உரிமைக்காகவும் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை எதிர்த்தும் குரல் கொடுத்தார். பாரதியின் உயிர் பிரிந்தாலும் அவர் தமிழ் மொழியின் மீது கொண்டிருந்த தீராத காதலினால் அவர் இயற்றிய பாக்கள் ஒவ்வொன்றும் உலக அரங்களில் பூக்களாய் மணம் வீசும் என்பதில் சிறிதும் ஐயமில்லை என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாணவிக்கு நன்றி.
அழியாத மொழி விளக்காய், அணையாத தமிழ் விளக்காய் அகிலந்தோறும் ஒளிபவனே. ஆக்கம் கொண்ட ஆயுதமாய் ஆற்றல் பெற்ற ஆதிக்கமாய் ஆதி தமிழில் விழிப்பவனே. ஆக்கம் கொண்ட ஆயுதமாய் ஆற்றல் பெற்ற ஆதிக்கமாய் ஆதி தமிழில் விழிப்பவனே. போர்த்தமிழால் வளம் கொடுத்தாய், பார் முழுதும் வளம் படைத்தாய். போர்த்தமிழால் வளம் கொடுத்தாய், பார் முழுதும் நீ வளம் படைத்தாய். திரியாத தீத்தமிழாய் தழைத்தோங்கும் தனித்தமிழாய் தரணியில் தேட கிடைப்பவனே. சமத்துவத்தின் சரிசமமாய் சாத்திரத்தின் சமபலமாய் சாதியை சதியை சரித்தவனே. சமத்துவத்தின் சரிசமமாய் சாத்திரத்தின் சமபலமாய் சாதியை சதியை சரித்தவனே. கலையாத கவிக்கூட்டாய் கிடைக்காத புவியேட்டாய் காலத்தை வென்ற கலைமகனே. கலையாத கவிக்கூட்டாய் கிடைக்காத புவியேட்டாய் காலத்தை வென்ற கலைமகனே. நீ காண கிடைக்கா பெருந்தமிழே, நீ கணிக்க இயலா புது தமிழே. நீ காண கிடைக்கா பெருந்தமிழே, நீ கணிக்க இயலா புது தமிழே.
மாணவிக்கு நன்றி.
இந்திய விடுதலைக்கு போராடியவர்களுள் மகாகவி பாரதி கொஞ்சம் வித்தியாசமானவர். மற்ற விடுதலை போராட்ட வீரர்கள் இந்தியர்களுக்கிடையே எவ்வளவு பேதம் இருந்தாலும் சுதந்திரம் கிடைத்தால் போதும் என போராடினார்கள். ஆனால் bharathiyar சுதந்திரத்தோடு சமத்துவமும் வேண்டும் என்று போராடினார், பாடினார். வருகின்ற சுதந்திரம் வெறும் மேட்டுக்குடி மக்களுக்கு மட்டும் வந்து எந்த பயனும் இல்லை. சமுதாயத்தில் உள்ள கடைக்கோடியில் இருக்கும் கடையனுக்கும் வந்து சேர வேண்டும் என்று பறையருக்கும் இங்கு தீயர் புலையருக்கும் விடுதலை என்று பாடியதோடு பரவரோடு குறவருக்கும் மறவருக்கும் விடுதலை என பாடினார். என்றாலும் இன்றைக்கு பட்டியல் இன மக்களுக்கும் முற்பட்ட வகுப்பு மக்களுக்கும் இடையில் சண்டை சச்சரவுகள் நடந்த வண்ணமே இருக்கின்றன. தேர்ந்தெடுக்கப்பட்ட பஞ்சாயத்து நகராட்சி தலைவர்களின் தலித்துகள் அவர்களின் இருக்கையில் அமரக்கூட முடியவில்லை. கோவில் திருவிழாக்களில் ஊர் மக்களுடன் சேர்ந்து தேரிழுக்க முடியவில்லை. பிணங்களை எரிப்பதற்கு கூட ஒடுக்கப்பட்ட மக்கள் தவியாய் தவிக்கின்றனர். எத்தனை முறை சொன்னாலும் நம் மக்கள் திருந்த மாட்டார்கள் என்பதை அன்றே யூகித்த பாரதி அவர், துணிவெழுக்க மண்ணுண்டு தோல் வெளுக்க சாம்பருண்டு, மணி வெளுக்க சாணையுண்டு, மனம் வெளுக்க வழி இல்லை என்று பாடினார். பாரதியை ஆசானாக கொண்ட பாரதிதாசன் தனது குருநாதர் சென்ற வழியிலேயே ஜாதி என்ற தாழ்த்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி, சேதி எப்படி தெரிந்தபடி, தீமை வந்திடுமோ பிற்படி என்று நிகழ்காலத்தவரை எச்சரித்து சென்றிருக்கிறார். நம்முடைய வம்சாவளியில் வந்தவர்கள் இன்று அமெரிக்காவில் பெரும் பதவியில் இருக்கிறார்கள். ஆனால் நாம் இன்னும் ஜாதி என்ற சேற்றில் ஊழ்வது நியாயமா? நியாயமில்லை. ஆகவே ஜாதி என்னும் பிணைப்பிலிருந்து நீங்கி பாரதி சொன்ன வழியில் வாழ்ந்து காட்டுவோம். ஜாதி எனும் சாக்கடையிலிருந்து மீண்டு காட்டுவோம்.
மாணவிக்கு நன்றி.
பாரதி பிறந்து நூத்தி நாற்பத்தி மூணு வருடங்களுக்கு மேல ஆகுது. ஆனா அந்த விதையினோட பலன் இங்க விருட்சமா, இங்க மட்டும் இல்லைங்க, உலகம் பூரா, இந்தியா பூரா பாரதி உலாவா உங்களோட கண்ணுக்கு வந்துட்டு இருக்கு. வயிற்றுக்கு சோறிட வேண்டும் இங்கு வாழும் மனிதர்களுக்கெல்லாம், பயிற்று பல கல்வி தந்து இந்த பாறை உயர்த்திட வேண்டும். இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, மகாகவியுடைய புகழும் அவருடைய உலாவின், இந்த பாரதி உலாவின் பயணமும் மக்களோட மனசுல நிலைச்சு இருக்கணும் அப்படின்ட்டு அவரை பத்தின முத்தான ஒரு ஸ்டார் குறிப்பு மாதிரி. ஏன்னா அவரே ஸ்டார் தான் இன்னைக்கு. இத்தனை வருஷம் கழிச்சு அவருடைய புகழ் வந்து நம்ம எல்லாரும் பாக்குறோம், அந்த கவிதைகள் வந்து பேசுறோம், அந்த கவிதைகளுக்கு உண்டான கேள்விகளுக்கு அழகா பதில் சொல்றோம். ஒரு வணிகவியல் படிக்கிற பொண்ணு வந்து ரொம்ப அழகா அந்த புதிய ஆத்திச்சூடி அப்படின்றத மென்ஷன் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமும் வந்து ஆர்வத்தோடு நம்ம செய்யறோம்னா அது பாரதி மேல, அவருடைய கவிதைகள் மேல நம்ம வச்சிருக்கிற காதல்னு சொல்லாம வேற என்ன சொல்ல முடியும். அவர் வாழ்ந்த காலகட்டத்துல வந்து பெண்கள் வந்து அந்த அறைக்குள்ள இருந்து வெளியிலேயே வரமாட்டாங்க, அவங்க முகத்தையே வெளியில காமிக்க மாட்டாங்க. அப்படி ஒரு சூழ்நிலையில தன் மனைவி மேல அவர் கை போட்டு போகும்போது மத்தவங்க எல்லாம் என்ன பேசுவாங்க, ஒரு மாதிரி வந்து இகழ்ச்சியா, என்ன இவங்க என்ன இப்படி போறாங்க, ஊர் உலகத்துக்கெல்லாம் இவங்க பயப்பட மாட்டாங்க அப்படிலாம் அவங்க பேசும்போது அவர் பாடின பாடல் தான் நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் அப்படின்னு சொல்றது. ஒரு கதை, கட்டுரை, கவிதை, இலக்கியம் இது எல்லாமே சேர்ந்ததுதான் சமூகம். இதை நான் என் சமூகத்துக்கு நான் ஏதாவது ஒண்ணு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை மட்டுமே பாரதிக்கு இருந்தது.
எங்கள் அன்னையர் தோன்றி மழலைகள் கூறி அறிந்ததும் இந்நாடே. அவர் கன்னியராகி நிலவினில் ஆடி கழித்ததும் இந்நாடே. அவர் கன்னியராகி நிலவினில் ஆடி கழித்ததும் இந்நாடே. தங்கள் பொன்னுடலின் புற நேர் விளையாடியில் போந்ததும் இந்நாடே. தங்கள் பொன்னுடலின் உடலின் புற நீர் விளையாடியில் போந்ததும் இந்நாடே. இதை வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று வணங்கேனோ.
Bharathi Ula இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தையலை உயர்வு செய். வழங்கியோர் Techno Products, Tabams Group of Companies, auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathipagam, Sai Group of Matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.